ஹிந்து வழிபாட்டு முறைகளை திட்டம் போட்டு ஒழிக்கும் ஹிந்து விரோத திமுக. சென்னை சோமநாதர் ஆலயத்தில் பொங்கல் வைக்கவும் அன்னதானம் செய்யவும் பக்தர்களுக்கு தடை. பழனி கோவிலில் காவடி எடுத்து வர தடை. பழனி கோவிலுக்கு நாதஸ்வரம் தவில் வாசித்து செல்ல தடை. பழனி கோவிலுக்கு வந்த பக்தர்கள் மீது கோவில் ஊழியர்கள் தாக்குதல். பழனி கோவில் வேற்று மதத்தினருக்கு அனுமதி மறுப்பு என்ற பேனர் நீக்கம். அயோத்தியா ஸ்ரீ ராமஜென்ம பூமியில் ஸ்ரீபாலராமரை பிராண பிரதிஷ்டை செய்தபோது இங்கு ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடத்த தடை. ஸ்ரீரங்கம் கோவிலில் கோவிந்தா என முழங்கிய பக்தர்களை தாக்கிய கோவில் பாதுகாவலர்கள். திருச்செந்தூர் கோவில் உள்பிரகாரத்தில் பக்தர்கள் தங்க தடை. திருச்செந்தூரில் பால்குடத்துடன் பக்தர்கள் செல்ல தடை. சேலம் சுகவனேஸ்வரர் கோவிலில் சிவராத்திரி அன்று பக்தர்கள் வளாகத்தில் அமரத் தடை. சென்னையில் பல கோவில்களில் தெப்போற்சவத்தை பக்தர்கள் காண தடை. பரமத்திவேலூர் பெருமாள் கோவிலில் இருந்த கோசாலையை அகற்றி பக்தர்கள் காணிக்கையாக தரும் பசுக்களை ஏற்க மறுப்பு. இந்துக்களின் வழிபாட்டு முறைகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தி கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். அதன் மூலம் ஹிந்து கலாச்சாரத்தை ஒழித்தளித்தல் என்பதே திமுக அரசின் நோக்கம். ஹிந்து விரோத திமுகவுக்கு உங்கள் வாக்கா? பாரம்பரியத்தை, கலாச்சாரத்தை, பழம்பெருமையை உன்னதத்தோடு மீட்டெடுக்கும் பாஜகவுக்கு உங்கள் வாக்கா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?